ஊழல் ரிஷாத் பதியுதீன் ஊழல் செய்யற. எங்க ஊழல் செய்யற? இந்த ஊழல் கொடுத்தா லஞ்சம் வாங்கினேன்னா, இந்த காதராக்கடை வாங்கிக்கான் உத்தியோகம் கொடுத்த எத்தனை பேருக்கு நான் சொன்னேன், 7 பேருக்கு ஊருக்குள்ளே உத்தியோகம் கொடுத்தோம். ஒரு டீ கூட லஞ்சமா வாங்கினது கிடையாது. அல்லது ஆயிரக்கணக்கில் உத்தியோகம் கொடுத்திருக்கிறேன், ஒரு பிளேன் கூட வாங்கி குடிச்சது கிடையாது. ஹலாலாக வாழ்கிறோம். எங்களுக்கு தெரியும் ஹலால் ஹராம் பேணி வாழ. ஒரு துளி ஹராம் சேர்ந்தால் சொர்க்கம் போக முடியாது என்று எங்களுக்கு தெரியும். என்னுடைய வாப்பா சின்ன பிள்ளையிலிருந்து இஸ்லாத்தை எங்களுடைய உள்ளத்திலே ஊட்டி வளர்த்தார். குர்ஆன் ஓதாமல் எங்களை படுக்க விட மாட்டார், எழுப்பி போத சொல்லுவார். அப்படி எங்களை வளர்த்தார். நல்ல முறையிலே மூத்த பிள்ளையாக வளர்ந்தோம். அல்லாஹ்வுடைய உதவிதான். இல்லாட்டி தாராபுரத்துல பிறந்த ஒரு ஆள் இந்த நாட்டுல ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக வரையணுமா? எங்களை ஊருக்குள்ளே எப்பயும் நான் கேட்டா என்ன தொலைக்கிறதுக்கு இன்னொருத்தன் கேட்குது. அந்த மக்பூல்னு ஒருத்தன் தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். ஹாஜியார் மசூர் ஹாஜியார் என்னையும் பிரிச்சது அந்த மக்பூல் தான். அந்த வரலாறு ஒரு நாளைக்கு நான் ஊர்ல சொல்லுவேன். அவருக்கு எனக்கு ஒரு பிரச்சனையே இருக்கல. ஷைத்தான் மாதிரி வந்து 2 பேரையும் பிரிச்சுட்டான்.